ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தம். இது அறுபத்தி ஒம்போதாவது பாசுரம். இருளுக்கு சார் இருள் இல்லை, மாலை பொழுதுக்கு இரங்கிய தலைவியை தோழி ஆற்றுதல். எப்படி ஆற்றுறா பாருங்க. காரேற்று இருள் செகில் ஏற்றின் சுடருக்கு உளைந்து வெல்வான் போரேற்று எதிர்ந்தது புந்தலை மாலை புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரானார் அருளாவிடுமே. வாரேற்று இளமுலையாய் வருந்தேல் உன் வலை வளைத்திறமே. உன்னுடைய வலையை பற்றி நீ கவலைப்படாதே அப்படின்னு தோழி சொல்கிறான். என்ன? காரேற்று இருள் செகில் ஏற்றின் சுடருக்கு உளைந்து. காரேற்றுனா கருமையான கருப்பாக இருக்கிற ஒரு எருது, அது செகில் ஏற்றின் இருட்டு என்கிற ஒரு எருது, செகிலேற்றின் சிவப்பாக இருக்கிற ஒரு எருது, அது சூரியன், அதனுடைய சுடருக்கு உழைந்து அதனால் இளைத்து போய்விட்டது. இது எப்போ ஆச்சு? காத்தால ஆச்சு. காரேற்று இருள் செகிலேற்றின் சுடருக்கு உழைந்து. அந்த தோத்து போன அந்த காரேர் என்ன பண்ணுறது? வெல்வான். இல்லை இல்லை நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போரேற்று எதிர்ந்தது புந்தலை பாலை. திருப்பி சண்டை போட வந்தது. போரேற்ற சண்டை போடுவதற்காக திருப்பி அந்த காரேர் வந்ததுன்னு அர்த்தம். அது புந்தலை மாலை. சா மாலைன்னா சாயங்காலம், புந்தலை மாலைன்னா எனக்கு வருத்தம் தரு தரக்கூடிய மாலை. மற்றவர்களுக்கெல்லாம் சுகம் தரக்கூடியது தான் மாலை பொழுது. ஆனால் பிரிவா பிரிவாற்றாமையினால் அதற்கு அது அது எனக்கு புந்தலை மாலை ஆயிற்று. புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரானார். இந்த உலகத்தை எல்லாம் கை நீரேற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவன் தானமாக அவனிடம் நீரேற்று வாங்கி கொண்ட அந்த உலகம், அந்த நெடிய வாங்கி அளந்த அந்த நெடிய பிரானார் அருளாவிடுமே. இது தோழி சொல்கிறான். புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரானான் நெடிய பிரான் அருளாவிடுமே. பெருமா அந்த பெருமானுடைய அருள் இது நான் விடாது, நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்.
வாரேற்று இளமுலையாய், ரொம்ப இருக்கிற வாரேற்று இளமுலையாய், அது கச்சை அணிந்த மார்பகத்தை உடைய இளம் பெண்ணேன்னு வாரேற்று இளமுலையாய் அப்படின்னு கூப்பிடுற தலைவியை. வருந்தேல் வருத்தப்பட வேண்டாம், உன் வளை திறமே, உன்னுடைய வளை கன்று போய்விட்டது, என் வளை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் அதை பற்றி நீ கவலைப்படாத, பெருமானுடைய அருள் கிட்டும் அப்படின்னு தலைவியை தோழி சமாதானப்படுத்துகிறாள். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். காரேற்று இருள் செகிலேற்றின் சுடருக்கு உளைந்து வெல்வான் போரேற்று எதிர்ந்தது புந்தலை மாலை புவனியெல்லாம் நீரேற்று அளந்த நெடிய பிரான் அருளா விடுமே. அருள் நிச்சயம் செய்வான் அர்த்தம். கா வாரேற்று இளமுலையாய் வாரேற்று இளமுலையாய் வருந்தேல் உன் வளைத்திறமே. இப்போ எழுபதாவது பாசுரம் பார்ப்போம். இந்த பாசுரத்தில் இருளை கண்டு வருந்துகின்ற தலைவி பாசுரம் அது. ஏற்கனவே நான் கஷ்டத்தில் இருக்கேன், திரும்பி இருள் வருதுன்னு சொல்கிறார் பாருங்க. வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாயி வண்ணம் பயலை விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டு ஊழி நிற்க எம்மை உளைவான் புகுந்து இதுவோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. வளைவாய் திருச்சக்கரத்து, வளைவாய் வளைவாய் வட்டமாக இருக்கிறாங்கிறத சொல்கிறார். திருச்சக்கரத்து எங்கள் அர்த்தமானது வானவனார் முடிமேல், இந்த தேவதேவனுக்கு இருக்கிற கிரீடத்தில் அணிந்திருக்கிற தலைவாய் கொத்து கொத்தாக இருக்கிற நறுங்கண்ணி வாசனை வீசுகின்ற கண்ணினா மாலை, அதில் இருக்கிற தன்னந்துழாய்க்கு அது அதாவது மா கிரீடத்தில் அணிந்திருக்கிற அந்த மாலையில் இருக்கிற துளசிக்கு வண்ணம் பயலை விளைவான். என்னுடைய உடல் நிறத்தை பயலை நிறமா, பயலைன்னா நம்ம சொல்கிறோம் பாருங்க, இது மாதிரி இது நிறம் வெள்ளையாய் மாறிக்கொண்டிருக்கிறது, மஞ்சள் நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறது, சோகை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம் பாருங்க, அதைத்தான் ம பயலை விளைவான் மிக வந் முளைவான். அப்படி வந்து நாள் திங்களாண்டு ஊழி நிற்க, அது நாளாக மாதமாக ஆண்டுகளாக ஊழிகளாக இது நடந்து கொண்டே இருக்கிறதுங்கிறத அப்படி சொல்றார். நாள் திங்களாண்டு ஊழி நிற்க, அது மாதிரி இருக்க என்னாச்சு? இது ஓர் கங்குல், இந்த இருட்டு இருக்கே, கங்குல்னா இருட்டு, இது ஓர் கங்குல் மிக வந்து சீக்கிரம் மிக வந்துனா ரொம்ப வேகமாக வந்து எம்மை உழைவான் என்னை மேலும் வருத்தப்படச் செய்வானாக புகு பு வருத்த செய் வரு வருத்தப்படச் செய்வதற்கு செய்வான் என்கிற செய்வோம் என்ற எண்ணத்தில் புகுந்து இங்கே இருக்கு ஆயிரம் ஊழிகளே, இருட்டு ஆயிரம் ஊழிகளாக நிற்கப் போகிறது அப்படின்னு இருளை கண்டு அஞ்சுகிறாள் தலைவி. பாசுரம் அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய், தலைவனா கொத்து கொத்தாக இருக்குது, நறுங்கண்ணி தண்டந்துழாய்க்கு வண்ணம் பகலை விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டு ஊழி நிற்க எம்மை உழைவான் என்னை என்னை மேலும் வருத்தப்படச் செய்வதற்குன்னு அர்த்தம். உழைவான் புகுந்து இங்கு ஓர் இது ஓர் கங்குல் ஆயிரம் ஊழிகளை, இன்னொரு ராத்திரி வருது, அது ஆயிரம் ஊழிகளாக நீண்டு கொண்டே போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சொல்லி நான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.